அதிசயப்பத்து திருப்பெருந்துறையில் அருளியது. வைப்பு மாடென்றும் மாணிக்கத் தொழியென்றும் மனத்திடை உருகாதே. செப்பு நேர்முலை மடவள்ளியர் தங்கள் திறத்திடை நைவேனே. ஒப்பில்லாதன ஓமனில் இறந்தன ஒன்மலர் திருப்பாதத்து அப்பன் ஆண்டுதன் அடியரிற் கூட்டிய அதிசயங் கண்டாமே. நீதியாவன யாவையும் நினைக்கிலேன் நினைப்பவரொடுங்கோடே. ஏதமே பிறந்திறந்துழல் வேந்தனை என்னடியான் என்று பாதி மதொடு கூடிய பரம்பரன் நிரந்தரமாய் நின்ற ஆதி ஆண்டுதன் அடியரிற் கூட்டிய அதிசயம் கண்டாமே. முன்னை என்னுடை வல்வினை போயிட முக்கண் அது உடை எந்தை தன்னை யாவரும் அறிவதற்கரியவன் எளியவன் அடியார்க்கு. பொன்னை வென்றதோர் புரிசடை முடிதனில் இளமதி அது வைத்த அன்னை ஆண்டுதன் அடியரிற் கூட்டிய அதிசயம் கண்டாமே. பித்தன் என்றேனை உலகவர் பகர்வதோர் காரணம் இது கேளீர். ஒத்து சென்று தன் திருவருள் கூடிடும் உபாயமது அறியாமே. செத்து போய் அரு நரகிடை வீழ்வதற்கு ஒருப்படுகின்றேனே. அத்தன் ஆண்டுதன் அடியரிற் கூட்டிய அதிசயம் கண்டாமே. பரவுவாரவர் பாடு சென்றணைகிலேன் பன்மலர் பறித்தேத்தேன். குரவுவார் குழலார் திறத்தே நின்று குடிகெடுகின்றேனே. இரவு நின்று எரி ஆடிய எம் இறை எரிசடை மிளிர்கின்ற அரவன் ஆண்டுதன் அடியரிற் கூட்டிய அதிசயம் கண்டாமே.
எண்ணிலேன் திருநாமம் அஞ்செழுத்தும் என் ஏழமை அதனாலே. நண்ணிலேன் கலைஞானிகள் தம்மோடு நல்வினை நயவாதே. மண்ணிலே பிறந்து இறந்து மண்ணாவதற்கு ஒருப்படுகின்றேனே. அண்ணல் ஆண்டுதன் அடியரிற் கூட்டிய அதிசயம் கண்டாமே. பொத்தை ஊன்சுவர் புழுப்பொதுந் துளுத்தசும் பொலிகிய பொய்க்கூரை இத்தை மெய்யெனக் கருதிநின் றிடர்க்கடற் சுழித்தலைப் படுவேனே. முத்து மாமணி மாணிக்க வயிரத்துப் பவளத்தின் முழுச்சோதி அத்தன் ஆண்டுதன் அடியரிற் கூட்டிய அதிசயம் கண்டாமே. நீக்கி முன்னணைத் தன்னொடு நிலாவகை குரம்பெயிர் புகப்பெய்து நோக்கி நுண்ணிய நொடியெனச் சொற்செய்து நுகமின்றி விழாக்கைந்து தூக்கி முன்செய்த பொய்யறுத் துகளறுத்து எழுதரு சுடர்ச்சோதி ஆக்கி ஆண்டுதன் அடியரிற் கூட்டிய அதிசயங் கண்டாமே. உற்ற ஆக்கையின் உறுபொருள் நறுமலர் எழுதரு நாற்றம் போல் பற்றலாவதோர் நிலையிலாப் பரம்பொருள் அப்பொருள் பாராதே. பெற்றவா பெற்ற பயனது நுகர்ந்திடும் பித்தர்சொல் தெளியாமே. அத்தன் ஆண்டுதன் அடியரிற் கூட்டிய அதிசயம் கண்டாமே. இருள் திணிந்தெழுந்திட்டதோர் வல்வினை சிறுகுடில் இது இத்தை பொருளெனக் கழித்து அருநரகத்திடை விழப்புகுகின்றேனே. தெருளும் மும்மதி நொடிவர இடிதர சினப்பதந் தொடுசெந்தி அருளும் மெய்ந்நெறி பொய்ந்நெறி நீக்கிய அதிசயம் கண்டாமே. அதிசயம் கண்டாமே. சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. புணர்ச்சிப்பத்து திருப்பெருந்துறையில் அருளியது.
சுடர்ப்பொற்குன்றை தோளா முத்தை வாளா தொழும்புகந்து கடைப்பட்டேனை ஆண்டு கொண்ட கருணாலயனே கருமால் பிரமன் தடைப்பட்டின்னும் சார மாட்டா தன்னைத் தந்த என்னாரமுதே புடைப்பட்டிருப்ப தென்றுகொலோ என் பொல்லா மணியே புணர்ந்தே. ஆற்ற கில்லேன் அடியேனரசை அவனித் தலத்து ஐம்புலனாய சேற்றில் அருந்தா சிந்தை செய்து சிவனெம் பெருமான் என்று ஏத்தி ஊற்று மணல்போல் நெக்கு நெக்கு உள்ளே உருகி ஓலமிட்டுப் போற்றி நிற்பது என்று கொலோ என் பொல்லா மணியே புணர்ந்தே. நீண்ட மாலும் அயனும் மருவ நீண்ட நெருப்பை விரும்பிலேனை ஆண்டு கொண்ட என்னாரமுதே அல்லுறு உள்ளத்து அடியார்முன் வேண்டுந் தனையும் வாய்விட் டலறி விரையார் மலர்தூவிப் பூண்டு கிடப்பது என்று கொலோ என் பொல்லா மணியே புணர்ந்தே. அல்லிக் கமலத் தயனும் மாலும் அல்லா தவரும் அமரர்கோனும் சொல்லிப் பரவும் நாமத் தானைச் சொல்லும் பொருளும் இறந்த சுடரை நெல்லிக் கனியைத் தேனைப் பாலை நிறையின் அமுதை அமுதின் சுவையைப் புல்லிப் புணர்வது என்று கொலோ என் பொல்லா மணியே புணர்ந்தே. திகழத் திகழும் அடியும் முடியும் காண்பான் கீழ்மேல் அயனும் மாலும் அகலப் பரந்தும் காண மாட்டா அம்மான் இம்மா நிலம் முழுதும் நிகழப் பணிகொண்டு என்னை ஆட்கொண்டு ஆவா என்ற நீர்மையெல்லாம் புகழப் பெறுவது என்று கொலோ என் பொல்லா மணியே புணர்ந்தே. பரிந்து வந்து பரமா னந்தம் பண்டே அடியேற் கருள்செய்யப் பிரிந்து போந்து பெருமா நிலத்தில் அருமா லுற்றேன் என்றென்று சொரிந்த கண்ணீர் சொரிய உள்நீர் உரோமம் சிலிர்ப்ப உவந்தன்பாய்ப் புரிந்து நிற்பது என்று கொலோ என் பொல்லா மணியே புணர்ந்தே. நினையப் பிறர்க்கு அரிய நெருப்பை நீரைக் காலை நிலனை விசும்பைத் தனையொப் பாரை இல்லாத் தனியை நோக்கித் தழைத்துத் தழுத்த கண்டம் கனையக் கண்ணீர் அருவி பாயக் கையும் கூப்பிக் கடிமலரால் புனையப் பெறுவது என்று கொலோ என் பொல்லா மணியே புணர்ந்தே. நெக்கு நெக்குள் உருகி உருகி நின்றும் இருந்தும் கிடந்தும் எழுந்தும் நக்கும் அழுதும் தொழுதும் வாழ்த்தி நானா விதத்தால் கூத்தும் நவிற்றிச் செக்கற் போலும் திருமேனி திகழ நோக்கிச் சிலிசிலிர்த்துப் புக்கு நிற்பது என்று கொலோ என் பொல்லா மணியே புணர்ந்தே. தாதாய் மூவேழ் உலகுக்கும் தாயே நாயேன் தனையாண்ட பேதாய் பிறவிப் பிணிக்கோர் மருந்தே பெருந்தேன் பல்க எப்பொழுதும் ஏதா மணியே என்றென்று ஏத்தி இரவும் பகலும் எழிலார் பாத போதாய்ந் தணைவ தென்று கொலோ என் பொல்லா மணியே புணர்ந்தே. காப்பாய் படைப்பாய் கரப்பாய் முழுதும் கண்ணார் விசும்பின் விண்ணோர்க்கெல்லாம் மூப்பாய் மூவா முதலாய் நின்ற முதல்வா முன்னே எனையாண்ட பார்ப்பானே எம் பரமா என்று பாடிப் பாடிப் பணிந்து பாதப் பூப்போ தணிவது என்றுகொலோ என் பொல்லா மணியே புணர்ந்தே. பூப்போ தணிவது என்றுகொலோ என் பொல்லா மணியே புணர்ந்தே. சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.